ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
சிவனும் பெருமாளும் ஒன்றுதான் என ஆன்மீகம் கூறுகின்றது. சிவன் பெருமாளை வழிபட்டதாகவும் பெருமாள் சிவனை வழிபட்டதாகவும் பல தலங்களில் வரலாறு கூறுகின்றது. பெருமாள் தன்னுடைய ராம அவதாரத்தில் மணலில் சிவலிங்கம் செய்து வழிபட்டதும் அந்த இடம் தற்பொழுதுள்ள ராமேஸ்வரம் தலம் என்று சொல்லப்படுவது அனைவருக்கும் தெரியும். ராமேஸ்வரத்தில் மட்டுமல்ல, தான் எடுத்த 9 அவதாரங்களிலும் பெருமாள் பல வடிவங்களில் சிவபெருமானை பல இடங்களில் சென்று வழிபட்டுள்ளதாக தல புராணங்கள் சொல்கின்றன. அப்படி பெருமாள் வழிபட்ட சிவத்தலங்கள் எவை என்பதை தெரிந்து கொள்ளலாம். பெருமாள் ராம அவதாரத்தில் மட்டுமன்றி தான் எடுத்த 9 அவதாரங்களிலும் சிவபெருமானை வழிபட்டுள்ளார். அந்த சிவன் கோவில்கள் இன்றும் தமிழகத்தில் பல மாவட்டங்களில் உள்ளன. காக்கும் கடவுளான பெருமாளே வந்து வழிபட்டு வரம் பெற்ற கோவில் என்றால் அது எத்தனை மகத்துவம் வாய்ந்ததாக இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இந்த மகத்துவம் வாய்ந்த சிவன் கோவில்கள் எங்கு உள்ளன, எந்த அவதாரத்தில் எந்த கோவிலுக்கு சென்று பெருமாள் வழிபட்டார் என்பதை தெரிந்து கொள்ளலாம். மச்ச அவதாரம். சோமகாசுரன் வேதங்களை திருடிச் சென்று கடலுக்கடியில் ஒளித்து கொண்டபோது திருமால் பெரிய சுறா மீனாக உருவம் தாங்கி கடலுக்கடியில் சென்று அவனை சம்ஹாரம் செய்து வேதங்களை மீட்டு பிரம்மனிடம் தந்தார். பிறகு மீன் உருவத்துடன் கடலுக்கடியில் சென்று மகிழ்ச்சியில் கடலை கலக்கி விளையாடினார். இந்த செயலால் உலகம் துன்பமடைந்தது. அப்போது சிவபெருமான் பெரிய கொக்கு வடிவமெடுத்து திருமாலுக்கு தன் தவறை உணர்த்தினார். திருமால் மீன் உருவத்துடன் பலகாலம் சிவபூஜை செய்ததாக வரலாறு கூறுகின்றது. காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரர் கோவில் முன் உள்ள 16 கால் மண்டபத்தில் உள்ள தூணில் பெரிய கொக்கு வடிவத்தில் சிவபெருமானும் அவருடைய அலகில் சிக்கிக்கொண்ட மீன் உருவத்தில் வழிபடும் பெருமாளையும் காணலாம். திருமால் மீனாக அவதாரம் எடுத்து சிவனை வழிபட்டதால் இக்கோவில் இறைவன் மச்சேஸ்வரர் எனப்படுகின்றார். கும்பகோணம் அருகிலுள்ள தேவராயன்பேட்டை என்ற ஸ்தலம் முன்னாளில் சேலூர் என்று அழைக்கப்பட்டது. அங்குள்ள சிவபெருமானையும் மீன் வடிவ திருமால் வணங்கியதால் இறைவன் மச்சேஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்றார். கூர்மாவதாரம். திருப்பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைந்தபோது மத்தாக இருந்து மந்திரமலை கடலுக்கடியில் மூழ்காமல் இருக்க ஆமை அவதாரம் எடுத்து தன் முதுகில் தாங்கினார்.
திருமால் ஆமை வடிவம் கொண்ட பெருமாள் மலையை தாங்கும் வல்லமையை தர சிவபெருமானை வேண்டினார். அதற்காக காஞ்சிபுரத்திலுள்ள திருக்கச்சூர் சிவன் கோவிலில் ஆமைமடு என்ற தீர்த்தம் உண்டாக்கி பூஜித்ததாக தல வரலாறு கூறுகின்றது. இங்குள்ள விநாயகர் சன்னதி விமானத்தில் திருமால் ஆமை வடிவில் சிவபூஜை செய்வது சிற்பமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. முருங்கை மரத்தின் கீழ் ஜோதி வடிவாக விளங்கும் சிவலிங்கத்தை பெருமாள் ஆமை வடிவத்தில் வழிபட்டதால் இந்த சிவபெருமானுக்கு கச்சபேஸ்வரர் என்ற பெயர் ஏற்பட்டது. வராக அவதாரம். இரண்யாட்சன் என்ற அசுரன் பாதாள லோகத்தில் இருந்தபடி தேவர்களை துன்புறுத்த பெருமாள் வராக அவதாரமெடுத்து பூமியை தோண்டி அங்கு சென்று அவனை அழித்தார். கோபம் நீங்காத அவரை சிவபெருமான் சாந்தப்படுத்தினார். சிவ தரிசனத்தால் சினம் தணிந்து பெருமாளுக்கு சிவபெருமான் அருள் புரிந்த தலமே திருப்பன்றிக்கோடு ஆகும். இது கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ளது. நரசிம்ம அவதாரம். தன் பக்தனான பிரகலாதனை இரண்யனிடமிருந்து காப்பாற்ற நரசிம்ம அவதாரம் எடுத்த பெருமாள் வெளிப்பட்டார். இரண்யனை கொன்றார். அவரது உக்கிரகத்தை தணிக்க அதனினும் மேம்பட்ட உக்கிரகத்துடன் சிவபெருமான் சரபேஸ்வரராக வடிவெடுத்தார். காஞ்சிபுரத்தில் தாமல் என்ற பகுதியில் நரசிம்மர் வழிபட்ட நரசிம்மேஸ்வர சிவாலயம் உள்ளது. புதுச்சேரி அருகிலுள்ள வில்லியனூர் தலத்தில் நரசிம்மர் வழிபட்ட காமீஸ்வரர் என்ற பெயர் கொண்ட சிவபெருமானை தரிசிக்கலாம். வாமன அவதாரம். மலை நாட்டை ஆண்ட மகாபலியின் ஆணவத்தை அடக்க அவனுக்கு அந்தணன் வடிவமெடுத்து திருமால் முக்தி கொடுத்தார். அவனை காலால் அழுத்தி பாதாள லோகம் அனுப்பிய பாவம் தீர பெருமாள் வழிபட்ட சிவதலம் கடலூர் அருகிலுள்ள திருமாணிக்குழியாகும். பரசுராம அவதாரம். ஜமதக்கனி என்ற முனிவரின் மகனாக பிறந்து தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்ற தத்துவத்தை உணர்த்த தன் தாயின் தலையையே கொய்து அவளுக்கு மீண்டும் உயிர்வரம் கேட்ட அவதாரம் பரசுராம அவதாரம். இந்த அவதாரத்தில் மன்னர்களின் செருக்கையும் அடக்கினார். திருமால் பரசுராமராய் பூஜித்த சிவதலங்கள் பெரம்பலூர் மாவட்டம் அரியலூர் அருகிலுள்ள பழவூர் மற்றும் மயிலாடுதுறை அருகிலுள்ள திருநின்றவூர் ஆகும். ராம அவதாரம். ஒருவனுக்கு ஒருத்தி என்ற தத்துவத்தை உணர்த்துவது பெற்றோர் சொல் கேட்டு நடக்கவும் அநியாயத்தை எப்பாடுபட்டேனும் வேரறுக்கவும் சிவபக்தனாயினும் காமத்திற்கு அடிமைப்பட்ட அரக்கனை அழிக்கவும் திருமால் எடுத்த அவதாரம் ராம அவதாரம். ராம நாமத்தை சிவனே உச்சரிக்கிறார் என்பதும் வரலாறு. அவரே அனுமனாக உருவெடுத்து ராவணனை அழிக்க திருமாலுக்கு உதவினார் என்பதும் செவி வழி செய்தி. திருமால் ராம அவதார காலத்தில் சிவனுக்காக சேதுக்கரையில் ஒரு தலமே உருவாக காரணமாக இருந்தார்.
மணலால் சிவலிங்கம் அமைத்து பூஜித்தார். அதுவே ராமேஸ்வரம் ராமநாதர் கோவிலாகும். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்திலும் சிவனை ராமர் வழிபட்டதாக கூறப்படுவதால் அவர் ராமலிங்கேஸ்வரர் என்று கூறப்படுகின்றார். பலராம அவதாரம். திருமால் கிருஷ்ணராக இருக்கும்போது அவரது சயனமான ஆதிசேஷன் பலராமனாக உருவெடுத்ததாகவும் திருமால் அதனை கௌரவிக்க தன் அண்ணனாக உருவெடுக்கச் செய்தார் என்பதும் பலராம அவதாரத்தின் வரலாறு. காஞ்சிபுரத்தில் பலராமர் வழிபட்ட சிவன் கோவில் பலபத்ர ராமேஸ்வரம் என்று பெயர் கொண்டதாகும். திருமறைக்காடு எனப்படும் வேதாரண்யம் அருகிலுள்ள கோடியக்கரை குழக்கர் கோவில் பலராமர் வழிபட்ட தலமாகும். கிருஷ்ண அவதாரம். கண்ணன் தனது சிவயோக மகிமையால் சிவபெருமானாகவே இருந்து குருக்ஷேத்திர யுத்தத்திற்கு காரணபூதராய் அழித்தல் தொழிலை செய்ததாக பாகவதம் கூறுகின்றது. மேலும் கண்ணன் தன் வினைகள் தீர திருவீழிமலை மற்றும் திருவிடைமருதூர் சிவபெருமான் பூஜித்த தலங்களாக கூறப்படுகின்றது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.